வணக்கம் நண்பர்களே. குடியுரிமை திருத்தச் சட்டம் இந்திய அரசுக்கு தாலிபான் அரசு அறிவுரை. பிஜேபி ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வங்கதேசம், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த இஸ்லாமியர் இல்லாதவர்களுக்கு குடியுரிமை சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்திற்கு நாடு முழுவதும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. போராட்டங்களும் நடைபெற்றது. இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் குடியேறிய இந்துக்கள், சீக்கியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் இந்திய குடியுரிமை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் வெளிநாடுகளில் இந்தியாவில் குடியேறும் இஸ்லாமிய மக்களுக்கு குடியுரிமை வழங்க வழிவகை செய்யப்படவில்லை. மேலும் தமிழகத்தில் உள்ள இலங்கை தமிழர்களுக்கும் இந்த குடியுரிமை வழங்கவும் C A A சட்டத்தில் வழிவகை செய்யப்படாதது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நாடாளுமன்றத்தில் இச்சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் இந்த சட்டத்துக்கு ஒப்புதல் வழங்கினார். குடியுரிமை திருத்த சட்டம் கடந்த பதினொன்றாம் தேதி அமலுக்கு வந்ததாக அறிவித்தாங்க. இதற்கான அறிவிக்கை மத்திய அரசு வெளியிட்டது. மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு பல்வேறு எதிர்க்கட்சிகள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தாங்க. கேரள முதல்வர் பினராயி விஜயன், தமிழக முதல்வர் ஸ்டாலின் எங்கள் மாநிலத்தில் C A A சட்டம் அமல்படுத்தப்பட மாட்டாது என்று மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்தாங்க. C A A சட்டம் ரத்து செய்ய முடியாது என சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. அந்த சட்டத்தை திருத்தும் அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லை எனவும் சொல்லிட்டாங்க. இந்த சட்டம் கண்டிப்பாக நடைமுறைக்கு வரும் என மத்திய அமைச்சர் அமித்ஷா சொல்லிட்டாரு. இந்த நிலையில் குடியுரிமை திருத்த சட்டத்தை மத வேறுபாடின்றி அமல்படுத்த வேண்டும் என தாலிபான் அரசு இந்திய அரசுக்கு அறிவுரை சொல்லியுள்ளது. இது தொடர்பாக பேசிய ஆப்கானிஸ்தான் அரசு தலைமை அலுவலக தலைவர் சுகைல் சாகின், இந்நிலையில் இந்தியாவில் சிறுபான்மையினர் உள்ள முஸ்லிம்களும் சம உரிமை வழங்கப்பட வேண்டும் என அவர் சொல்லுகிறார். இந்தியாவில் புதிதாக அமல்படுத்தப்பட்டிருக்கும் குடியுரிமை திருத்த சட்டம் மத வேறுபாடு இன்றி அனைவருக்கும் பொருந்துமாறும் செயல்படுத்த வேண்டும் என அவர் சொல்லியிருக்காரு. ஆப்கானிஸ்தானில் இந்தியாவிலிருந்து வந்துள்ள சீக்கியர்கள், இந்துக்கள் அனைவரும் சுதந்திரமாக உள்ளதைப் போல் இந்தியாவில் சிறுபான்மையராக உள்ள இஸ்லாமியர்களும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என அவர் இந்திய அரசுக்கு அறிவுரை கூறியிருக்காரு. இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.